ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில என்றுமே எதிலுமே எப்பொழுதுமே ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் வேண்டும் என்பது கர்த்தருடைய தீர்மானம் இல்லைங்களா? அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்ம முன்னால எல்லாவற்றையும் வைக்கிறார். எப்படி வைக்கிறார் பாருங்க. உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது சொல்லுகிறது, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொண்டு, இல்லையா? அவரே சொல்றாரு, ரெண்டையும் முன்னால வச்சிருக்கம்பா, உனக்கு சந்தோஷமாய் சமாதானம் வாழ ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு ஒரு தேசத்தில் குடியிருக்கும்படிக்கு தேவனாய கர்த்தர் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர். ஜீவனும் தீர்க்க ஆயுசு சொல்லிட்டாரு. ரெண்டுத்தையும் வைக்கிறம்பா. நம்ம முன்னால ஜீவனையும் மரணத்தையும் வச்சா நம்ம ஜீவனையும் தெரிந்து கொள்ளணும், ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வச்சா ஆசீர்வாதத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும். ஆனா நிறைய பேரு சாபத்தை தெரிஞ்சு கொள்றாங்க. சங்கீதம் நூத்தி ஒன்பது பதினேழு சொல்லுகிறது, சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும், அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான் அது அவனுக்கு தூரமாய் விலகி போம். பாருங்களேன், நான் சொல்ல வசனம் சொல்லுது. அப்படின்னு விரும்ப வேண்டியது ஆசீர்வாதத்தை. ஆண்டவர் முப்பத்தெட்டு வருடமாய் படுக்கையிலே வியாதியாய் கிடந்த ஒருவனை நோக்கி வந்து கேட்கிற வார்த்தை, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ விரும்பாத ஒன்றை கர்த்தர் உனக்கு கொடுப்பதில்லை. நீ விரும்ப வேண்டும். ஆண்டவரே, நான் என் குடும்பத்தை போற்ற வேண்டும், குடும்பத்திற்கு உழைக்க வேண்டும், குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும், குடும்பத்துக்கு தலைவனா இருக்க வேண்டும், என்னை பார்த்து என் பிள்ளைகள் என் குடும்பம் சாட்சியா இருக்க வேண்டும். நீ விரும்பணும் இல்லைங்களா? அவங்க முன்னால சோம்பேறியா சுருங்கி போவதற்கு அழைக்கப்படலை. சபையில உங்களை பார்த்தா நீங்க ஒரு முன்மாதிரியா இருக்கணும் இல்லைங்களா? ஒரு மாதிரியா இருக்கக்கூடாது. சபையில போய் எப்ப பார்த்தாலும் தூங்குறது, அவரை தூங்கின்னு பாருங்க. சபையில சிலர் ஆல்டர்லயே தூங்குறாங்க இல்லையா? எவ்வளவு கஷ்டமா இருக்குது பாருங்க. அப்படின்னா அதுக்கு அந்த மாதிரி. அப்ப உங்களை பார்த்தா எப்படி இருக்கணுங்க? அவர் சார், அவர் பத்து நிமிஷம் பேசினாருன்னா போதும் சார், அவரு அவர் சொல்லணும், அவர் வந்து அவர் முகத்தை பார்த்தா போதுங்க அப்படி சொல்லணும். அதை விட்டுட்டு ஏன்டா பார்த்தா இருக்கக்கூடாது இல்லையா? அப்ப நீங்க தாங்க ஆசீர்வாதம், நீங்களே ஆசீர்வாதம் மத்தவங்களுக்கு. அப்ப உங்க முன்னால் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, மரணமும் ஜீவனும் நாவில் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதில் கனியை புசிப்பார்கள். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே உன் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தை வல்லமை உள்ளதாய், நன்மை உள்ளதாய், மற்றவர்களை ஆசீர்வதிக்க கூடியதாய், நன்மையானது ரூபிக்கக்கூடிய வார்த்தைகளை வர வேண்டியமே தவிர அதை விட்டுட்டு குறை சொல்றது, கேரப்படுத்துறது, கேவலப்படுத்துறது இருக்கக்கூடாது இல்லையா? எப்படா குற்றம் கண்டுபிடிக்கலாம், எப்படா மட்டம் தட்டலாம், எப்படா அவனை எங்கன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், எப்படியா நினைக்கிறது இல்லைங்களா? அதை விட்டுட்டு எப்படா கை கொடுத்து தூக்கலாம், ஹல்லேலூயா, எப்படா அவனுக்கு நாலு வார்த்தை சொல்லலாம். ஆண்டவர் சொல்றாரு, ரெண்டையும் முன்னால வச்ச நான் மகனே மகளே, நீ அல்லவா சாட்சி. எல்லாருக்கும் முன்பாக, சபைக்கு முன்பாக, சமுதாயத்துக்கு முன்பாக, எல்லா ஊர் உலகத்துக்கு முன்பாக நீ அல்லவா சாட்சி. உன் நடக்க ஒரு சாட்சி, உன் பேச்சு ஒரு சாட்சி, உன் உடை எல்லாமே ஒரு சாட்சி அல்லவா? நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை சாட்சி அல்லவா? உன் தொழிலாளருக்கு நீ சாட்சி அல்லவா? கணவன் மனைவிக்கு நீ சாட்சி அல்லவா? உன் பெற்றோருக்கு நீ சாட்சி அல்லவா? அப்படி என்றால் நீ எதை விரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்? ஆசீர்வாதத்தை விரும்பு, ஜீவனை விரும்பு, ஜீவனுள்ள வார்த்தைகளை விரும்பு. ஏன் என்றால் யோவான் பத்து பத்து சொல்கிறது, நானோ ஜீவன் அளிக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். நீ ஜீவனை விரும்பினால் கர்த்தர் உன்னை தேடி வந்து ஆசீர்வதித்து பலப்படுத்தி கனப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலை நிறுத்துவார் அல்லவா? சாட்சியாய் மாற்றுவார் அல்லவா? அதை விட்டுட்டு சாபத்தை விரும்பாதேன்னு சொன்னா குடி குடியை கெடுக்கும், குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு சொன்னா தெரிஞ்சு போய் குடிக்கிறான். Cigarette smoking is injurious to health. Cigarette பிடிச்சா கேன்சர் வரும்னு சொன்ன பிறகு தேடி விரும்பி போய் குடிக்கிறான். ஏன்? வேண்டாம், சாபத்தை விரும்பாதே, ஆசீர்வாதத்தை விரும்பு. உனக்கு முன்பா கர்த்தர் இவ்வளோ ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறாரு, உன் கண்களுக்கு மறைவாவா இருக்கிறது. இந்த நாள் முதல் கர்த்தர் உன்னை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. நீ விரும்புகிற பிரகாரம், நீ நினைக்கிற பிரகாரம், எண்ணுகிற பிரகாரம் அதற்கு மேலாக ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவர். ஒரு விசை கண்களை மூடலாமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அற்புதமான ஆசீர்வாத திருநாளிலே கர்த்தாவே, நாங்கள் ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ள, ஜீவனை தெரிந்து கொள்ள தேவன் எங்களோடு பேசின கிருபைக்காக நன்றி. நாங்களே மற்றவர்களுக்கு சாட்சியா இருக்க கிருபை பலன ஜீவனை தாருங்க. எங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுக்கு முன்மாதிரியா இருக்கட்டும் சுவாமி, பெரிய ஆசீர்வாதமாய் காணப்படட்டும். தடைகளை வேதனை முறித்து போடுங்க. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினாலே என் தேவனது செய்யும்படியா என் திரு கரங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.